சரி சரி சரி.
இரா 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 இரா.
லே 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 என்ன இவ்வளோ வேகமாக வருது?
ஷோ.
ஆ வரையில அழகம் போவோம். வரையிலா
ஏய் ஏய் ஏய், செஸ்ட் மிஸ் பிச்சுக்கிட்டு போயிருக்கு இன்னைக்கு.
எங்க
அங்கே பாரு,
கொய்க்கால குதிரையா
நாங்கள் காரந்தோப்புல மாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
முடியலை அதனால
கடைசி மாடு பழக்கிட்டு இருக்காங்க.
என்ன ம் என்னாச்சுன்னு தெரியலையே.
அங்கே நிற்கிறேன். அதே நிற்க ஆறு மாடு கடைசி மாடு ஓடுது. ஏன் உங்களுக்கு போன வருஷம்
இறப்பு தட்டுது.
ம்,
எடுக்கலையா? சேலை அடிச்சானா இல்லையா?
கொம்பு ஈட்டி மாதிரி இருக்கு.
நான் தானே எடுத்துருக்கான்.
நாங்கள் அவ்வளோதான், இந்த கடைசி மாடு கிளம்பிட்டோம், அவ்வளோதான். நீங்கள் வாங்க, கரெக்டாக இருக்கும்.
ஏ அங்கே போ, அங்கே போ.
தமிழே, நீ ஞாயிற்றுக்கிழமை உன்னை பிடிச்சி அறுத்துறேன்.
ஏ உன்னை தூக்குங்கடா.
சேலை கேளுங்க, சேலை தானே கடைசி மாடு கேளுங்க.
ஏதோ ஒன்று பிடி, மாத்திரை பிடிங்கடா.
ஏதாச்சும் ஒன்று தூக்கிட்டு வாடா இங்கிட்ட.
நல்லா இருக்கீங்களா?
சின்ன சாவல. ஆ அதை கொண்டு வா, அது அது மட்டும் கொண்டு வா. ஏ அதை விட்டுருங்கடா, பெருசாக விட்டுருங்க. அதை மட்டும் கொண்டு வாங்க.
அதை மட்டும் கொண்டாங்கடா இங்கே.
இங்கே கொண்டு வாடா, அதை கொண்டு வாடா,
அடிச்சு கிடக்குற
கொண்டு போய் தட்டுங்கடா.
அதை கொண்டு வாடா,
குழம்பு துருங்கனாச்சும் ஏதாச்சும் ஆகட்டும்.
கொண்டு வாடா. பரட்டால போட்டு அன்னைக்கு.
கலவழி அடங்க மாட்டாங்க.
எதுக்கு பரட்டுறதுக்கா? இறக்கி விட்றேன்.
தமிழ் சேலை வெறும் முள்ளால அடிச்சு வச்சுக்குது.
ம் ம் இந்த இன்னொரு சேவலோட காலைல டப்புனி பார்த்தது.
ஹலோ,
இது நம்ம கட்ட கிடையாது, சிவனேசன் சிவனேசனால.
எதுக்காம எதுக்காம ஓடிட்டு இருந்தீங்க?
ம்
நம்ம வீட்டில் ஒரு டைம் பார்த்தோம்ல, நீ கூட சொன்னல அந்த இது. ஆனால் முள் அப்படியே தான் இருக்கு, வரவே வராது போல.
ம் இந்த லைனு பூரா கும்சா டைப்பில் அப்படியே நைஸ் முள்ளோன்னு வைங்க. கேமரா கொண்டு போக்குள்ள கேமரா கொண்டு வாங்கடா மாட்டேங்கிட்டு. சிவனேசா எங்கடா அவன்?
மாடு கேமராக்குள்ளே வராது, நம்ம தான் கேமராக்கு முன்னே போகணும்.
நாலரை நாலு நிமிஷம் தான் ஓடி இருக்கு. அஞ்சாறு நிமிஷம் ஆக போகுது.
இந்த செல்லை வச்சுக்கிட்டு அப்படியே உட்காரு. அங்கே போய் அப்படியே ஆட்டி விடாமல் அப்படியே உட்காந்து பாரு. அப்பா அவன் தலையில கட்டிட்டேன், அது போதும்.
ஆ என்னையும் இப்படி வச்சு இப்படி போய்தான் ஆளி பைய
ஆ
என்ன வணக்கம், என்ன பண்ணுறது, நல்லா இருக்கீங்களா?
கண்ணாசங்கடா பின்னடா
என்ன
பதட்டப்படுத்துற. சிவனே சிவனே சிவனே.
ஏ க காலு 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 சிக்கி கிடக்கு. வரட்டு
மச்சான் நம்ம குழம்பு
ஆறு நிமிஷம் ஓடி இருக்கு.
ஆறு ஆறு.
நேரம் இருக்கு, மாட்டை சுத்தோட மாட்டை விளையாட விட. மாட்டை சுத்த விடுங்கய்யா, நிக்க வைக்காதீங்க. போடா. ஐயா, மூக்கையிறு ஓக்குறது யாரா?